ஐந்து முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேல் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் என எல்லாமல்ல முருகப்பெருமானை மனம் மொழி மெய்களினால் வணங்கி மனமே மார்க்கம் ஆன்மீக சேனலின் நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். அன்பான ஆன்மீக நண்பர்களே, நீங்கள் எமது பதிவுக்குள் முதல் முதல் வருபவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். எமது பதிவுகள் பதிவேற்றுகின்ற தருணம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் அறிய கிடைப்பதற்காக. மேலும் எமது பதிவுகளை தொடர்ச்சியாக பார்வையிடும் அன்பு நண்பர்களாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து ஆதரவினை வழங்குமாறு இறையன்போடு வேண்டி நிற்கின்றோம். வாருங்கள், இந்த பதிவுக்குள் செல்வோம். இந்த பதிவானது மண்டூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய வருடாந்த உற்சவத்தின் மிக முக்கியமான பதிவு என கூறலாம். அதாவது இந்த மண்டூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்தின் சிம்ம சொப்பனமாக திகழும் ஒரு முக்கியமான நிகழ்வு பற்றியதாக இந்த பதிவு அமைந்திருக்கின்றது. மண்டூர் முருகனின் தீர்த்தோற்சவம் இடம்பெற்று மண்டூர் முருகன் ஆலயத்திற்குள் வரும் வழியில் தெய்வயானை அம்மன் ஆலயத்திற்கு முன்பாக வைத்து ஆராத்தி பெண்கள் ஆராத்தி எடுக்கும் தருணம் மயங்கி விழுகின்ற ஒரு அற்புத நிகழ்வு இந்த ஆலயத்தில் இடம்பெறுவதும் குறிப்பிடத்தக்கது. இது அழகன் முருகனின் எழிற்கோலத்தில் மயங்கிய ஆராத்தி பெண்களை தெய்வயானை அம்மன் தண்டிப்பதாக அவர்களை மயங்க வைக்கின்றார் என்பது அங்கு வாழும் மக்களின் நம்பிக்கையாக காணப்படுகின்றது. அவ்வாறு மூர்ச்சையாகிய பெண்களை வள்ளியம்மன் ஆலயத்திற்குள் அழைத்துச் சென்று அங்கு வள்ளியம்மனால் எழுந்துருள பண்ணுவதும் ஒரு தெய்வீக அருள்நிகழ்வாக காணப்படுகின்றது. இந்த பெண்கள் வள்ளியம்மன் ஆலயத்தின் பிற்புறத்தில் வளர்த்தப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் இங்கு குறிப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான விடயமும் காணப்படுகின்றது. இந்த ஆராத்தி பெண்கள் கோயில்குடியை சார்ந்தவர்கள் என்றும் வில் அம்பு கொண்டு வரும் இளைஞன் வேடுவக்குடியை சார்ந்தவராகவும் இருப்பதோடு அங்கு ஆலய வழிபாட்டில் அதிகளவான சிரத்தையுடன் செயற்படுகின்ற மக்களாக வேளாளகுடியினர் காணப்படுவதையும் அவதானிக்க முடிகின்றது. அன்பான மெய்யடியார்களே, இந்து பக்தர்களே, நீங்கள் இது போன்ற ஆன்மீக சேனலுக்கு வழங்குகின்ற ஆதரவே எம்மை இது போன்ற ஆலயங்களுக்கு சென்று பல பதிவுகளை இடுவதற்கு உத்வேகமாக அமையும். எனவே எமது பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் செய்வதுடன் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து ஆதரவினை வழங்குமாறு இறையன்போடு வேண்டி நிற்கின்றோம். அத்தோடு புதிதாக எமது சேனலுக்குள் வருகின்ற அடியார்கள் சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.